இன்றைக்கி ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 574, நேற்று 274. இந்த 74 74 அப்படியே உக்கார வைப்பான், இல்லைன்னா 75 85 வரும். அதான் என்னோட கணிப்பு. நேற்று நான் எடுத்து வச்சது டைமண்ட்ஸ் நம்பர் கொடுக்கணும், இல்லைன்னா LG சேனலில் கொடுக்கணும்னு எடுத்து வச்சது. வந்தால் இந்த 74 85 75 74 இந்த 3 நம்பர் தான் எடுத்தது. பிசியில் யாருக்குமே கொடுக்கல, நானே ப்ளே பண்ணல. வந்தால் துரதிருஷ்ட நேரம். பிசியில் 3 3 நம்பர் எடுத்தேன். 74 75 85 13 6 24. Karunya plus 526. Mr Thozha our channel. நான் பார்த்தீங்கன்னா டைமண்ட்ஸ் மெம்பருக்காக சில நம்பர் எடுத்தேன். இருந்தாலும் எல்லாரும் ப்ளே பண்ணிட்டோம். அந்த ஒரு நல்ல நோக்கத்தோட இப்போ கெஸிங் தரேன், பார்த்துக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க, ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்ததே அப்படியே எடுத்து ப்ளே பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏ போர்டு 8 5 6 7 8 7 எடுத்துக்கலாம். B board 7 8 0. C board 1 4 9. All board 8 7 4. 7 874 box.
871 box. AB BC AC 87 78 17 71 81 18 01 10 70 80. Screen எடுத்துக்கணும். 2 digit. 1 2 3 4 5 6 6 ஜோடி. 701 4 9 71 74 9 81 84 9. ஃபுல் வின்னிங்கான வாய்ப்பு இருக்குது. டைமண்ட்ஸ் மெம்பருக்காக எடுத்த கெஸிங் உங்களுக்கு கொடுத்தேன், யூஸ் பண்ணிக்கோங்க.